அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடைக்கு பெயிண்ட் அடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடைக்கு வந்து பெயிண்ட் அடித்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம இந்த கடைக்கு வந்து இப்போ பெயிண்ட் அடிக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம எந்த பெயிண்ட் அடிக்க போகிறோம்னா, ஏஷியன் கம்பெனியில் வர குறைந்த விலையில் இருக்கிற ஒரு பெயிண்ட்டை தான் அடிக்க போகிறோம். ஸோ இந்த பெயிண்ட்டை வந்து நம்ம எத்தனை கோட் அடிக்கணும், ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே மறக்காமல் நம்ம சேனல்லையும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீலிங்க்கு ஒயிட் அடிக்கணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஒயிட் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 1 லிட்ரு ஒயிட்டை வந்து மிக்ஸ் பண்ணலாம். இந்த 1 லிட்டர் டப்பா வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையிலேயே வந்து ஒரு 20 செகண்ட் வந்து நல்லா குலுக்கிட்டு ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 4 லிட்டர் காலி டப்பாவில் இந்த 1 லிட்டர் பெயிண்ட்டை ஃபுல்லாத்தையும் ஊற்றிக்கணும். தண்ணி வந்து 750 ml தண்ணி வைக்கணும். 1 லிட்டர் ஏஸ் ஒயிட்டுக்கு 750 ml தண்ணி கணக்கு. டப்பாவில் தண்ணி ஊற்றிட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்டு கையில் நல்லா குலுக்கிட்டு இந்த குலுக்குன தண்ணியை வந்து அந்த 4 லிட்டர் டப்பாலேயே ஓப்பன் பண்ணி ஊற்றிக்கணும். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து 4 இன்ச்சு ப்ரெஷ்ஷு வந்து எப்பவுமே கம்பெனி ப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சீலிங்கில் வந்து ஒயிட் அடிக்கிறதுக்கு வந்து 4 லிட்டர் டப்பாவில் ஒயிட்டை வந்து பாதி ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு ப்ரெஷ்ஷில் வந்து ஒயிட்டை தொட்டு டப்பாவோட சைடில் மாற்றி மாற்றி வழிச்சிக்கிட்டு ஒயிட் வந்து ப்ரெஷ்ஷில் பாதி அளவு தான் தொட்டு அடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சீலிங்கோட கார்னர் ஏரியா அடிக்கணும். அதாவது ப்ரெஷ்ஷை கிராஸாக வச்சு வாலில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒயிட்டு இறக்கி அடிக்கணும். கிராஸாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷை வந்து பட்டையாக வச்சு அடிக்கணும். ஒரு ப்ரெஷ்ஷு நம்ம வந்து பட்டையாக வச்சு அடித்தோம்னா அதுக்கு பக்கத்துலேயே அடுத்த ப்ரெஷ் அடிக்கணும். மாற்றி மாற்றி எடுத்து அடிக்கக்கூடாது, நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ப்ரெஷ்ஷை வந்து நம்ம தொட்டுட்டு ரொம்ப நேரம் வச்சு தீட்டிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு 10 செகண்டுக்குள்ளே ஒரு ப்ரெஷ்ஷை நம்ம அடிச்சிடணும். ரொம்ப நேரம் வச்சு தீட்டிகிட்டு இருந்தோம்னா ப்ரெஷ்ஷு வழியாக ஒயிட்டு ஒழுகி அப்படியே கை வழியாக ஒழுகிட்டு வரும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு லைன் போட்டோம்னா அந்த லைனை வந்து ஒரு 10 செகண்டுக்குள்ளே டக்குன்னு அடித்து விட்டுறணும். நம்ம அடிக்கிற இந்த சீலிங்கோட அளவு பார்த்திங்கன்னா 216 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த 216 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2 கோட்டு ஒயிட் அடிக்கிறதுக்கு மொத்தம் 2.5 லிட்டர் பெயிண்ட்டு தேவைப்படும். அப்படின்னா நம்ம ஒயிட்டு வாங்கும்போது 3 லிட்டர் ஒயிட் வாங்குற மாதிரி இருக்கும். 1 லிட்டர் ஒயிட்டுக்கு வந்து 160 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவுக்கு பெயிண்ட் அடிக்க முடியும். அதாவது ஒரு கோட்டுக்கு. சீலிங் நல்லா இருந்ததுன்னா நம்ம அடிக்கிற ஒயிட் வந்து ஒரே கோட்டில் கவரேஜ் கிடச்சிரும். அப்படி கவர் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரே கோட்டில் கூட நிப்பாட்டிக்கலாம். அடுத்ததாக கலர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு வந்து 2 கோட்டிங் அடித்து தான் ஆகணுன்ட்டு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நம்ம 2 கோட்டிங் அடிச்சுக்கலாம். ஒரு ஒரு சீலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும், ரொம்ப நீளமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சீலிங்க்கெலாம் நம்ம வந்து கம்பல்சரி 2 கோட்டு ஒயிட் அடித்தா தான் கவரேஜே கிடைக்கும்.
ஃபஸ்ட்டு கோட்டிங் ஒயிட் அடித்து முடிச்சிட்டோம்னா அது காயறதுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகும். 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து செகண்ட் கோட்டிங் அடிக்கணும். ஃபஸ்ட்டு கோட்டிங் நம்ம எப்படி அடித்தோமோ அதே மெத்தடில் தான் நம்ம செகண்ட் கோட்டிங்கும் அடிக்கணும். நம்ம அடிக்கிற சீலிங் வந்து ரஃப் சீலிங்கு, அதனால் நம்ம வந்து ப்ரெஷ்லேயே அடிக்கிறோம். பட்டி பார்த்த சீலிங்காக இருந்ததுன்னா நம்ம ரோலரில் அடிச்சிக்கலாம். இதே மாதிரி சீலிங்கை வந்து நம்ம 2 கோட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சிக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து வாலில் வந்து நம்ம டச்சப் பட்டி பார்க்கலாம். வாலில் வந்து டச்சப் பட்டி பார்க்கறதுக்காக பட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துக்கிற பட்டி பார்த்திங்கன்னா பிர்லா கம்பெனியில் வர பவுட்ரு பட்டி தான் 1 கிலோ எடுத்திருக்கோம். பட்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு மூடியில் தண்ணியை வந்து ஒரு 50 ml ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு பட்டி வந்து ஒரு 200 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு 3 இன்ச்சு பட்டி பிளேடை வச்சு பட்டியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 60 செகண்டுக்கு வந்து பட்டியை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பேஸ்ட் மாதிரி ஆகும். தண்ணியும் பட்டியும் வந்து சீக்கிரமாக ஒட்டாது. அதனால் நம்ம வந்து தகடு வச்சு திருப்பி திருப்பி அந்த பவுட்ரை வந்து நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தகடில் வந்து பட்டியை கொஞ்சமாக எடுத்துக்கணும். வாலில் ஏதாச்சும் ஓட்டை, டேமேஜு, பழைய பெயிண்ட் எதனா உறிஞ்சி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்குலாம் இந்த மாதிரி டச்சப் பட்டியை பார்த்துக்கணும். பட்டி தகடை வந்து ஒரே பக்கமாக வலிக்காமல் எதிரும் முதிருமாக தகடை மாற்றி மாற்றி வலித்து கரெக்டாக ஃபில் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்குற இந்த டச்சப் பட்டி வந்து பழைய பெயிண்ட்லாம் உறிஞ்சி வந்துடுச்சு. அதெல்லாம் சுரண்டிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ டச்சப் பட்டி பார்க்குறோம். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து 4 இன்ச்சு பட்டி பிளேடு யூஸ் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் ஏரியா பெருசாக இருக்கிறதுனால 4 இன்ச்சு பட்டி பிளேடு வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம பட்டி வலிக்கும் போது அங்கங்கே கோடு கோடாக விழும். அந்த மாதிரி விழுந்தால் பரவாயில்ல. நம்ம இது காஞ்சதுக்கப்புறம் தேய்க்கிற ஷீட்டு வச்சு தேய்ச்சிப்போம். அப்போ எல்லாமே நீட்டாக கரெக்டாகிடும். நம்ம பார்த்தா டச்சப் பட்டி காயறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து எமர் ஷீட்டை வச்சு நம்ம பார்த்த இந்த டச்சப் பட்டியை நீட்டாக தேய்க்கணும். டச்சப் பட்டியை தேய்க்கும் போது முதல்ல வந்து அந்த ஜாயிண்ட் இடத்த வந்து கரெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறமா வந்து ப்ளைனாக இருக்கிற டச்சப் பட்டியை பேப்பரை மட்டமாக வச்சு தேய்ச்சிக்கணும். ஜாயிண்ட் ஏரியா நம்ம ஃபஸ்ட்டே தேய்ச்சிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக மட்டம் கிடைக்கும். இந்த மாதிரி விரலை வந்து பேப்பரை முனையில் அழுத்திக்கிட்டு இந்த ஜாயிண்ட் இடத்த கரெக்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா மட்டமாக இருக்கிற இடத்த தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாகிடும். பட்டி தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வாலில் இருக்கிற டஸ்ட்டு, டைல்ஸில் இருக்கிற டஸ்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடப்பம் வச்சு நீட்டாக பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு தான் நம்ம கலர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம கலர் ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்துக்கிற கலர் பார்த்திங்கன்னா ஏஷியன் கம்பெனியில் வர tractor shyne எமல்ஷன் பெயிண்ட்டு தான் எடுத்திருக்கோம். இது வந்து 10 லிட்டர் பக்கெட்டு. மூடியை வந்து பட்டி தகடு வச்சு ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு மூடியில் வந்து பெயிண்ட் ஒட்டியிருக்கோம். அந்த பெயிண்ட்டை வந்து ப்ரெஷ்ஷை வச்சு வழிச்சிக்கணும்.
20 லிட்டர் காலி பக்கெட்டில் இந்த 10 லிட்டர் பெயிண்ட்டு ஃபுல்லாத்தையும் ஊற்றிக்கணும். இந்த பெயிண்ட்டு ஒரு லிட்டருக்கு வந்து 160 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவுக்கு பெயிண்ட் அடிக்க முடியும். அதாவது ஒரு கோட்டுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டு தண்ணி வந்து 4 லிட்டர் தண்ணி வைக்கணும். அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து 400 ml தண்ணி கணக்கு. தண்ணி ஊற்றிட்டு கையில் வந்து இந்த டப்பாவோட சைட்லலாம் பெயிண்ட்டு நிறைய ஒட்டியிருக்கும், அதெல்லாம் நல்லா வழிச்சிக்கிட்டு ஒரு 20 செகண்ட் வந்து நல்லா கலக்கி கடைசியாக வந்து நம்ம கலக்கின இந்த தண்ணியை வந்து அந்த 20 லிட்டர் பக்கெட்லேயே எடுத்து ஊற்றிக்கணும். 10 லிட்டர் tractor ஷைன் லைட் கலரோட விலை பார்த்திங்கன்னா 2250 ரூபா வரும். கலக்கின தண்ணியை ஊற்றிட்டு 20 லிட்டர் பக்கெட்டில் இருக்கிற பெயிண்ட்டை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கணும். தண்ணியும் பெயிண்ட்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கணும். கலக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்னஸில் வரும். மிக்ஸ் பண்ணி முடித்ததும் கையை வந்து தண்ணியில் கழுவிக்கலாம், ஈஸியாக போயிடும். கடைசியாக பெயிண்ட்டை வந்து ஒரு வாட்டி ஆற்றிக்கணும். நம்ம அடிக்க போகிற இந்த வாலோட ஏரியா பார்த்திங்கன்னா 484 ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த 484 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2 கோட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு மொத்தம் 7 லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து 4 லிட்டர் டப்பாவில் பெயிண்ட்டை பாதி அளவு ஊற்றிக்கணும். இப்போ நம்ம 4 இன்ச்சு ப்ரெஷ்ஷை வச்சு தான் பெயிண்ட் அடிக்க போகிறோம். ப்ரெஷ்ஷு வந்து எப்போவுமே கம்பெனி ப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணணும், அதுதான் அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாலோட மேல் கை பெயிண்ட் அடிக்கணும். ஃபஸ்ட் டைம் ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் எடுக்கும்போது டப்பாவோட சைடில் வழிச்சிக்கிட்டு எடுக்கணும். அதாவது டப்பாவோட சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ப்ரெஷ்ஷை மாற்றி மாற்றி வழிச்சிட்டு பாதி அளவு தொடணும். ப்ரெஷ்ஷில் பெயிண்ட்டை தொட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஓரம் கட்டத்து போயிடக்கூடாது. வாலில் வந்து ரெண்டு இடத்துல டச் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஓரம் கட்ட எடுத்துகிட்டு போகணும். ப்ரெஷ்ஷை வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வலிச்சு ஓரம் கட்டினோம்னா அப்படியே வந்து ப்ரெஷ்ஷை ரிட்டனில் ரிவர்ஸில் வலிச்சு ஓரம் கட்டணும். ஃபஸ்ட்டு கோட்டு ஓரம் கட்டும் போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓரம் கட்டிட்டு ப்ரெஷ்ஷை வந்து பட்டையாக வச்சு அடிக்கணும். ஓரம் கட்டும் போது மட்டும் ப்ரெஷ்ஷை கொஞ்சம் நம்ம வளைச்சி கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி ஓரம் கட்டிட்டு வரணும். அப்போ தான் ஓரம் கட்டுறது நம்மளுக்கு கரெக்டாக கருக்காக வரும். சீலிங்கில் நம்மளுக்கு வந்து ஓரம் கட்டும் போது கொஞ்சம் முன்ன பின்ன சீலிங்கில் பட்டுச்சுனாலும் பரவாயில்ல, கடைசியாக வந்து நம்ம ஒயிட்டை வச்சு டச்சப் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து தைரியமாக வந்து ஓரம் கட்டி அடிக்க ஆரம்பித்தா தான் அடுத்த லைன் நம்ம அடிக்க முடியும். ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணும்போது எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். குறுக்கில் அப்ளை பண்ணுறதாலும் அப்ளை பண்ணிக்கலாம், நீட்டில் அப்ளை பண்ணுறதாலும் அப்ளை பண்ணிக்கலாம், கச்சா மச்சான்னு கூட அடிக்கலாம். அடிச்சுட்டு கடைசியாக வெறும் ப்ரெஷ்ஷை வச்சு நீட்டாக ஒரு வழி வலிச்சு விட்ருங்க. அது குறுக்கில் நீங்கள் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, நீட்டில் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த வாட்டத்தில் நம்ம அடிக்கிறோமோ அந்த வாட்டத்தில் வெறும் ப்ரெஷ்ஷை வச்சு நீட்டாக ஒரு வழி வலிச்சு விட்டுடணும். நம்ம அடிக்கிற வாலில் ஏற்கனவே இருக்கிற கலர் வந்து லைட் கலர் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வாலில் ரொம்ப அழுக்கெலாம் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னா ப்ரைமர் போடாமல் அதே சேம் கலரை வாங்கி இப்போ நம்ம 2 கோட் மட்டும் அப்ளை பண்ண போகிறோம்.
ரொம்ப வால் ரொம்ப அழுக்காக இருக்குது, ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் அந்த வாலுக்கு வந்து நம்ம ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறம் 2 கோடு கலர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வால் வந்து பார்த்திங்கன்னா பட்டி பார்க்காத ரஃப் வால் இது. அதனால வந்து நம்ம கலரை 2 கோட்டு அடிச்சோன்னா ஈஸியாக கவரேஜ் கிடச்சிரும். இதுவே பட்டி பார்த்த செவரில் வந்து இதே கலர் அடிச்சோன்னா கூட 2 கோட்டில் கவர் ஆகாது, 3 கோட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரெஷ்ஷில் நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுனால வேலை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ரெஷ்ஷில் அடிக்கும் போது மட்டும்தான் நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுவே வந்து நம்ம 2-3 வாட்டி நம்ம ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடியும். மேல் கை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து 4 அடி ஸ்டூல் யூஸ் பண்ணணும். எதுக்காக ப்ரெஷ்ஷை வந்து நம்ம ரிவர்ஸில் வலிச்சு ஓரம் கட்டுறோம்னா, ஃபஸ்ட்டு கோடு நம்ம ப்ரெஷ்ஷில் ஓரம் கட்டுறதுனால சின்ன சின்ன டாட் டாட்டாக இருக்கிற இடத்துலலாம் பெயிண்ட்டு போய் கரெக்டாக ஃபில் ஆகாது. அதே வந்து நம்ம ப்ரெஷ்ஷை ரிவர்ஸில் வலிச்சு ஓரம் கட்டும் போது எங்கெங்கே ஃபில் ஆகாமல் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் பெயிண்ட்டு கரெக்டாக ஃபில் ஆகிக்கும். அப்போ வந்து நம்ம ஓரம் கட்டுறது நல்லா கருக்காக நீட்டாக தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம ப்ரெஷ்ஷை ரிவர்ஸில் வலிச்சு ஓரம் கட்டிக்கணும். சீலிங் ஆண்டை அடிக்கும் போது மட்டும் ப்ரெஷ்ஷை வந்து பட்டையாக வச்சு 2 லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அடிக்கிற ப்ரெஷ் எல்லாமே நீட்டில் தான் அடிக்கணும். டப்பாலேருந்து பெயிண்ட்டை தொட்டு எடுக்கும்போது டப்பாலேயே ஒத்திக்கிட்டு ஒத்திக்கிட்டு எடுத்து டக்கு டக்குன்னு அடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேலை ஸ்பீடாக போகும். ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம டப்பாவில் வந்து வழித்து வழித்து எடுத்து அடிக்கக்கூடாது. ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது மட்டும்தான் ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டை தொட்டு நல்லா வழித்து எடுத்துக்கிட்டு அடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷ்ஷில் பெயிண்ட்டை தொட்டு எடுக்கிறது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கணும். இதில் நம்ம எப்படி ஓரம் கட்டுறோமோ இதே மாதிரி நம்ம ஓரம் கட்ட ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கும் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். மேல் கை அடித்ததுக்கப்புறம் நம்ம கீழ் கை அடிக்கணும். கீழ் கையிலையும் வந்து நம்மளுக்கு ஓரம் கட்ட வேண்டிய வேலை இருக்குது. கீழ் கையில் டைல்ஸோட இந்த ஸ்கட்டிங் ஏரியா பக்கம் வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் ஓரம் கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம மேல் கையில் எப்படி ஓரம் கட்டணுமோ அதே மாதிரி தான் நம்ம ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் எடுக்க போகிறோம். ஆனால் நம்ம வந்து கீழ் கையில் ஓரம் கட்டும் போது ப்ரெஷ்ஷை கீழ் நோக்கி பிடிச்சி ஓரம் கட்டுறதுனால ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டு டைல்ஸில் ஒழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் எடுக்கும்போது டப்பாலேயே வந்து நல்லா வழிச்சிக்கிட்டு எடுத்து ஓரம் கட்டணும். ஓரம் கட்டிட்டு ப்ரெஷ்ஷை வந்து பட்டையாக வச்சு ஒரு லைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம நீட்டில் அடிச்சுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு ஸ்கட்டிங்கில் வந்து ரொம்ப பெயிண்ட் படாமல் அடிச்சுக்கணும். ஏன்னா ஸ்கட்டிங்கில் க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஃப்ளோரில் விழுந்த பெயிண்ட்டு கூட நம்ம ஈஸியாக தகடு போட்டு சுரண்டி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு படாமல் அடிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சுவிட்ச் போர்டு பக்கம் பெயிண்ட் அடிக்கும் போதும் பொறுமையாக இந்த மாதிரி ஓரம் கட்டி அடிச்சுக்கணும். கீழ் கையில் ஓரம் கட்ட வேண்டிய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பிளெயினாக இருக்கிற இடத்த அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது ப்ரெஷ்ஷை வந்து நம்ம நீட்டில் வச்சு அடிச்சுட்டு வரணும். ஒரு ப்ரெஷ் அடித்தோம்னா அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ப்ரெஷ்ஷு நீட் நீட்டாக அடிச்சுட்டு ஒரு வழி வலிச்சு விட்ருங்க. ஏஷியன் கம்பெனிலே டிராக்டர் ஷைன் எமல்ஷனுக்கு கீழே ஒரு பெயிண்ட் இருக்குது. அந்த பெயிண்ட் பேர் பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்ஷன். அது 10 லிட்ரு பார்த்தீங்கன்னா லைட் கலரு 1750 ரூபா வரும். டிராக்டர் ஷைன் எமல்ஷன் வந்து 10 லிட்ரு வந்து 2250 ரூபா வரும். இப்போ நம்ம வந்து ஒரு கோடு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டோம். இதில் வந்து பாதி இடம் காஞ்சிருக்குது, பாதி இடம் காயலை. இப்போ வந்து நம்ம செகண்ட் கோட்டிங் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கோட்டிங் நம்ம எப்படி அடித்தோமோ அதே மெத்தடில் தான் நம்ம இப்போ அடிக்க போகிறோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறும். அது என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து நீட்டில் அடித்தோம். செகண்ட் கோட்டிங் அடிக்கிறது ஃபுல்லாமே குறுக்கில் தான் அடிக்கணும். இந்த மாதிரி அடித்தா தான் நம்மளுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும் செகண்ட் கோட்டிங் வந்து நம்ம ப்ரெஷ்ஷில் எப்படி அடிக்கிறோன்ட்டு. ஃபுல்லாமே நம்ம குறுக்கில் தான் அடிச்சுட்டு வரோம். செகண்ட் கோட்டிங் அடிக்கும் போது நமக்கு ஓரம் கட்ட வேண்டிய வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். செகண்ட் கோட்டிங் ஃபுல்லாக அடித்து முடிச்சதுக்கப்புறம் பெயிண்ட்டு நல்லா காயறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். பெயிண்டிங் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக டைல்ஸில் இருக்கிற அந்த பெயிண்டெல்லாம் 4 இன்ச்சு பட்டி பிளேடை வச்சு சுரண்டி நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு தொடப்பம் வச்சு இந்த டஸ்ட் எல்லாத்தையும் பெருக்கிட்டு கடைசியாக வந்து மாப் போட்டு துடைக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடைக்கு 2 கோட்டிங் கொடுத்து ஃபைனல் பண்ணிட்டோம். ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் வந்து வால் பார்க்கறதுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அடிச்சுக்கிற இந்த கலர் பேர் வந்து கேசர் மில்க்கு. கலர் நம்பர் வந்து 7962. மெட்டீரியல் வந்து tractor shine. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கடைக்கு பெயிண்ட் எப்படி அடிக்கணுன்றதை பற்றி தெளிவாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் thank you, tata, bye bye.